பாட்டில் தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த பாட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிற யாருமே வீடியோ போடல. அதுதான் நம்ம இப்போ வந்து போட போகிறோம். அதாவது இதில் என்ன சைஸ் மீன் கொள்ளமோ அந்த மீன் கண்டிப்பாக மாட்டிக்கும்.
அந்த ஆமாம், கன்ஃபார்மாக மாட்டும்.
வந்து மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு பாட்டிலை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த மீன் பிடிக்க கிளம்பிட்டாரு பாருங்க.
நான் கேட்டேன்னா
இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு அந்த ஜூஸ் வந்து இந்த பாட்டிலில் ஊற்றிட்டாங்க. அந்த பாட்டிலை இப்போ வந்து மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு பாட்டிலை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த மீன் பிடிக்க கிளம்பிட்டாரு பாருங்க. பாட்டில் எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாட்டில் தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த பாட்டில் எப்படி செய்யறது அப்படிங்கிற யாருமே வீடியோ போடல. அதுதான் நம்ம இப்போ வந்து போட போகிறோம். பெரிய பாட்டில் போக போக பெரிய மீன் மாட்டோம்.
ரெண்டு. ஆமாம், பெரிய பாட்டில் இருந்தால் பெரிய மீன் மாட்டும், இல்லை சின்ன பாட்டில் இருந்தால் சின்ன சின்ன மீன் மாட்டும்.
ஓகே ஓகே. இப்போ இப்போ பாட்டிலில் அடிப்பகுதியை வெட்டிக்கிறாங்க.
இந்த ஒன்று அருமையில்.
இந்த கவரை பிச்சிடணுமா?
ம் பிச்சிடணும். ஏன்னா இந்த கவரில் தான் மீன் மிரண்டும்.
பார்க்குறதுக்கு கிளாஸ் மாதிரியே இருக்கணும் ஃபுல்லாகவே.
ஆமாம், ஃபுல்லாகவே கிளாஸ் மாரி தான் இருக்கணும். மூடி இது தேவையே இல்லை. இது மிரளும் மீன், என்னவோ ஆடுதுன்னு பார்த்து மீன் மிரளும்.
இப்போ இந்த பாட்டிலோட ஓரப்பகுதியை வந்து தேய்ச்சி சமமாக்கிறாங்க, ஷார்ப்னஸ் இல்லாமல்.
மீன் உட்காந்தா கூட உட்காரும், ஒரு அளவுக்கு உட்காரும். அரை கிலோ மீன் இருக்கிறதுக்கு உட்காரும், அதுக்கப்புறம் உட்காராது. கொஞ்சம் ஒரு கிலோ வரைக்கும் உட்காரும், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம்
ஏன்னா பெருசாக தான் இருக்குது பாட்டில். ஏன்னா ஒரு கிலோ மண்டையே இவ்வளோ பெருசாக தான் இருக்கும்.
ஆ அதாவது இதில் என்ன சைஸ் மீன் கொள்ளமோ அந்த மீன் கண்டிப்பாக மாட்டிக்கும்.
அந்த ஆமாம், கன்ஃபார்மாக மாட்டும்.
Okay okay. Next பார்த்தீங்கன்னா ஓட்டை போடுறதுக்காக பாட்டில் வந்து தீயை பற்ற வச்சுக்கிறாங்க ஒரு குச்சியில்.
ம்
கரெக்டாக ஓட்டை போட்டாச்சா?
ரெண்டு ஓட்டை போட்டால் போதும்.
அதுக்கு நேராகவே இன்னொரு ஓட்டை போடணும்.
இன்னொரு ஓட்டை போடணும். அப்போ தான் நரம்பு சரிக்கு சமமாக நிற்கும்.
ஓகே. இப்போ எந்த அளவுக்கு எடுக்கணும் நரம்பு?
கரெக்டாக ஒரு ரெண்டு மாதம் அளவுக்கு இருக்கணும்.
ரெண்டு மாதிரி. ஓகே.
கட் பண்ணிட்டு ரெண்டாக ரெண்டாக இது பண்ணணும்.
ஒரு ஒரு மீட்டர் அளவுக்கு வருமா?
ம் ஒரு மீட்டர் தான் அளவு. இந்த மாரி பிடிச்சி இந்த இதில் மாட்டணும்.
ஆ ஓகே.
மாட்டிட்டா வச்சுக்க, இங்கே ஒரு முடிச்சு போடணும்.
ம் அது சும்மாவே ஒரு முடிச்சு.
ம் இங்கே ஒரு முடிச்சு,
ஆ அந்த ஓட்டையில் விட்டுட்டு ஆ ஆ
ஒரு நரம்பு விடணும். ஒரு நரம்பு வெளியே விட்டு இங்கே ஒரு முடிச்சு போடணும்.
ஓகே.
அப்போ தான் நமக்கு இழுக்கிறப்ப இந்த பாட்டிலு கிளியாது.
பாட்டிலில் ம் ம்
பாட்டில் கிழிஞ்ச நம்ம இங்கே கட்டி இழுத்தேன்னு வச்சுக்க பாட்டில் கிளியும்.
காட்டில் பிஞ்சிரும்.
அதனால தான் இங்கே கட்டி இங்கே பார் இழுத்தேன்னு வச்சுக்கேன் பாட்டில் கிளி நரம்பு மட்டும்தான் டைட்டாகும்.
நரம்பு மட்டும்தான் டைட் ஆகும். அந்த பாட்டில் வந்து இந்த ஓகே, ரெண்டு கிலோ மூணு கிலோ மீன் மாட்டினாலும் பாட்டில் கட்டாகி போகும், ஒன்றும் ஆகாது.
ஆமாம், பாட்டில் அப்படியே தான் இருக்கும். பாட்டில் எதுவுமே ஆகாது. ஆனால் இதாயிரும், சில பாட்டிலெல்லாம் வீணாயிரும். ஒரு நரம்பு கட் பண்ணிட்டா ஒரு நரம்புல வேலை முடியும்.
ஆ, முடியை போட்டுட்டு ஒரு நரம்பு மட்டும் கட் பண்ணிடணும். ஓகே, அதே மாதிரியே இன்னொரு பக்கம் முடிச்சு போடணுமா?
ம் ஆமாம், இன்னொரு பக்கம் முடிச்சு போடணும். போட்டோமா?
ம் ஓகே.
முடிச்சு ஒரு இழு இழுத்தாக ம் வந்துருச்சா?
ஆ, இதுதான் அடுத்த சைடு ஹோலில் ரெட்டையாக வந்த நரம்புல ஒரு பக்கத்தில் மட்டும்.
ம் ஒரு பக்கத்தில் மட்டும் ஈயத்தை வைக்கணும்.
ம் ஆ,
ஒரு பக்கத்தை ஈய வச்சுட்டு இன்னொரு பக்கத்தை இப்படி போட்டு முடிச்சு போட்டுடணும்.
அந்த ஈய நவராதபடி
ம்
இந்த ஈயை வந்து கரெக்டாக பாட்டிலுக்கும் மூடி பக்கத்துலேயே வரணும்.
ம்
ஓகே,
அதுக்கப்புறம் ஒரு ஈய ஒரு இன்னொரு முடிச்சை போட்டு இன்னொரு ஈயத்தை போடணும்.
முடிச்சு போட்டு
அப்போ தான் இந்த ஈயமும் நவராது.
மொத்தமாக எத்தனை ஈயம் போடணும்?
மூணு ஈயம் போடணும்.
அதுக்கு மேலலாம் தேவை கிடையாது.
அதுக்கு மேலே தேவையே இல்லை நமக்கு ஈயம். இந்த பாட்டிலுக்காக மூணு ஈயம் தான். சின்ன பாட்டிலாக இருந்தால் ஒரு ரெண்டு ஈயம்,
ஆ, இதை விட பெரிய பாட்டில் இருந்தால் இன்னொரு நாலு ஈயம் போடணும்.
ஆ இன்னொரு நாலு ஈயம் போடணும்.
மூணாவது ஒரு முடிச்சு. இந்த இந்த குண்டோட வெயிட்டு இருபது கிராமா?
ஆமாம், இருபது கிராம் தான் இருக்கும்.
இப்போ மறுபடியும் ஹோலை வந்து ஓட்டையில் விட்டுட்டாரு.
மேலே இருக்கிறதுல ஈயத்தை வச்சுக்கணும்.
ஈயத்தை வச்சுட்டு இதுக்கு வந்து இங்கே முடிச்சு போட தேவையில்ல.
இதுக்கெல்லாம் முடிச்சு போடணும்.
ஆனால் முடிச்சு போடல, இப்போ டைம் இல்லை. நல்லா பார்த்துங்க மக்களே, ஒரு நாளைக்கு ரெண்டு டன் பிடிக்கிறாப்புல கெண்டா.
ம்
கொடுத்துருவாங்களா?
கடைசியாக முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு முடிச்சு போட்டுக்கணும்.
ஒரு முடிச்சு ஒன்று ரெண்டு மூணு.
அப்போ தான் பாட்டில் நரம்பு நவராது.
ம்,
இந்தா வேலை முடிஞ்சிச்சு. இந்த அப்படி
இப்போ இதுக்குள்ளே என்னென்ன பண்ணணும்?
இது கூட வந்து சோள மாவு.
ஆ ஆ ஆ போட்டு கண்ணுக்குட்டி கழுத்தில் மாட்டணுமா?
கோதுமை மாவு, அரிசி மாவு, புண்ணாக்கு எல்லாம் போட்டுங்க.
தீவனைக்கு.
வீரம் சூப்பராக அடிக்கிறாரு.
ऊपर ना खेचा ना कुकुर।
காட்டிக்கோ. ஓகேடா.
ஆள் இல்லை, ஒரு ஓடு இல்லை. ये भिरकाय बोल दिया लोग तो आओ इधर।
காட்டிக்க.
மறுபடியும் அங்கே தான் விட்டுட்டு வரணுமா? இவ்வளோ தூரம் மாட்டிருக்கு.
காட்டுனா ஃபஸ்ட்டு மீனை காட்டிக்கணும். ஓகே.
இருக்கு.
அப்போ இம்மா வாழை வந்து கலாவ்.
ಅದೇ ಅದೇ ಅದೇ
மாறு வீடு எப்படி அது வீடு போனாங்க.
दुकान नका घाल. ओला मायदमा वाली पल जाओ.
ம்.
आता शाला खायला केंडे. अरे पाणी यार कमी लाग.
वसन केळू.
आता शाला खायला केंडे. अरे पाणी यार कमी लाग.
वसन केळू.
நீ பேசுறத நான் போட்டு விடுறேன்.
போதுமா?
போதும். தண்ணிலாம் தண்ணிலாம் நிறுத்திட்டு கொஞ்சம்.